மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவினுடைய மண்டல இயக்குநராக இருக்கக்கூடியவர் அரவிந்தன். இவர் சமீபத்தில் அளித்த பேட்டியில சொல்லியிருக்காரு, இந்த ஒரு வருஷத்துல மட்டும் சுமார் 76 பேர் இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் இந்த நெட்வொர்க் வந்து ரொம்ப ஒரு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல வந்து முக்கியமா சம்மந்தப்பட்டவங்கள நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மாவோயிஸ்டுகளும் அப்புறம் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினரை சேர்ந்தவர்களும் தான் இதுல அதிகப்படியான ஆட்கள் வந்து அதுல இன்வால்வ்டு ஆயிருக்காங்க அப்படின்னு ஒரு திடுக்கிடும் ஒரு புள்ளி விவரத்தை வந்து அவர் கொடுத்திருக்காரு. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே இது சம்பந்தமாக நம்ம ஸ்ரீ டிவியில் இதே செய்திகள் சிந்தனைகளில் பேசியிருக்கோம். சொல்லப்போனால் நான் தான் பேசினேன்னு நினைக்கிறேன். நான் ஒரே நேரத்தில் 54 கிலோ பெத்தட்டமைன் அது ரெக்கவர் பண்ணாங்க. என்னென்னா, இலங்கையை சேர்ந்த எல்டிடி, எக்ஸ் எல்டிடி உதயகுமார் என்பவர், அவர்கிட்ட 2 கிலோ இருந்திருக்கு. அது சர்வதேச மதிப்பில் எவ்வளவோ கோடி ரூபாய். அவரை தோண்டி துருவி விசாரிக்கும் பொழுது அவர் கை காட்டியது யாருன்னா முகமது அலி அப்படிங்கிறவர். அவர் எங்கே இருக்காருன்னா மண்ணடியில் இருக்கார், சென்னை மண்ணடியில். ஸோ அதை போய் சர்ச் பண்ணி அவங்க பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட 54 கிலோ அவர்கிட்ட இருந்திருக்கு. அது சர்வதேச மதிப்பில் எவ்வளோ கோடியில் அது வரும்.
கோடிகள்.
சரி, அவருக்கு இது எங்கேருந்து வருது அப்படின்னா மியான்மர் மூலமாக அவருக்கு வந்திருக்கு அப்படின்னு. மியான்மர்லேருந்து அந்த பார்டர் என்னன்னா மோரேங்கிற இடம். அந்த மோரேங்கிற இடத்துல நிறைய தமிழர்களும் வாழ்கிறார்கள். இப்போ இந்த நெட்வொர்க் எல்லாம் பார்த்தாங்க. இப்போ மணிப்பூர் கலவரம் வந்த பொழுது இங்கே இருக்கக்கூடிய நக்சலைட்டுகளை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து யூடியூப்பில் வீடியோவாக பேசுனது பார்த்தோம். அது சம்பந்தமாகவும் நம்ம ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். அவர் வந்து இங்கு RN Ravi, RSS, அங்கே பாஜக வந்தது, அங்கே இருக்கக்கூடிய குக்கி இன மக்களை அழிப்பதற்காகவும் கிறிஸ்தவர்களை அழிப்பதற்காகவும் தான் இந்த மணிப்பூர் கலவரத்தை திட்டமிட்டு செய்கிறார்கள் அப்படின்னு. அவர் எங்கன்னா அவர் மோரே பகுதியில் அவர் வேலை பார்த்தவர், கம்யூனிஸ்ட், அதாவது நக்சல், அதாவது அடிப்படைவாத கம்யூனிஸ்ட், நக்சல் ஆதரவு, மாவோயிஸ்ட் ஆதரவு. அவருடைய மனைவி அஜிதா அப்படிங்கிறவங்க இங்கே கேரளா பார்டரில் நடந்த ஒரு என்கவுண்டரில் கொலை செய்யப்பட்டார்கள். நெட்வொர்க் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
ஓகே.
மோரேலேருந்து இங்கே போதை வருது. பக்கத்தில் ஸ்ரீலங்காலேருந்து தொடர்ச்சியாக போதை கடத்தல் நடந்துகிட்டு இருக்கு. கோல்டு ஸ்மக்லிங் 30 கிலோ அப்படியே கடல்லே போடுறாங்க. உடனே அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகள் அதை மீட்டு, சுங்கத்துறை அதிகாரிகள் மீட்பற பார்க்குறோம். 2 நாளைக்கு முன்னால் 9 கிலோ அதே மாதிரி கைப்பற்றிருக்கிறாங்க.
திருச்சி வழியாக அவங்க பஸ்ஸில் எடுத்துகிட்டு வரும் பொழுது தான் சிக்குகிறார்கள். போதை, இந்த தங்க கடத்தல், இந்த போதை கடத்தலில் வச்சு தான் எல்டிடியுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கமே அதை நம்பி தான் இருந்தது. இப்போ முழுவதுமாக எல்டிடி கொன்றளிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அந்த மீண்டும் அவர்களை புனரமைக்கிறதற்காக பல வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. முன்ன மாதிரி அவங்களால ஃபண்டு வெளிநாடுகளிலிருந்து தமிழர்களிடமிருந்து கொண்டு வர முடியல. அதனால் மீண்டும் அந்த பழைய பிஸ்னஸையே தொடங்கலாம். ஏன்னா அதில் அவங்க தான் ஃபுல்லாக ட்ரெயின் ஆகிருக்கிறவங்க எக்ஸ் எல்டிடி. இப்பொழுது அந்த எக்ஸ் எல்டிடியை அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகள் பயன்படுத்தவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். பாகிஸ்தான்லேருந்து ஸ்ரீலங்காவில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய பல அமைப்பு இருக்குது. அவங்க மூலமாக இப்பொழுது போதை கடத்தல் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஏற்கனவே எல்டிடி கையில் இருந்தது, இப்பொழுது இஸ்லாமியர்கள் கையில் இலங்கையில், உலகம் முழுக்க அவங்க பெரிய அளவு ட்ரக் இது பண்ணுற, ஏன்னா ஆப்கான் தான் பெரிய அளவில் போதை ஒரு நேரத்தில் கடத்தப்பட இந்த விஷயம் ஹப்பாக அதுதான் இருந்தது. ஆப்கான்லேருந்து பாகிஸ்தான்லேருந்து ஸ்ரீலங்கா வந்து ஸ்ரீலங்கா மூலமாக ராமநாதபுரம் வழியாக எங்கே பார்த்தாலும் வருது அப்படிங்கிறத நாம் தொடர்ச்சியாக இதே ஸ்ரீ டிவியில் பேசி வருகிறோம். நம்ம பேசுனதை இன்னும் ஒரு அத்தன்டிக்காக, ஏன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு நார்கோட்டிக்ஸில் இருக்கிறவங்க தான் இதை பேச முடியும். திரு அரவிந்தன் ஐபிஎஸ் அவர்கள் அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஸோ இதுலேருந்து என்னென்னா ஒரு நெட்வொர்க், இஸ்லாமிய ஜிகாதி பயங்கரவாதிகள் ப்ளஸ் மாவோயிஸ்ட் ப்ளஸ் எக்ஸ்-எல்டிடி, இவர்கள் எல்லாமே வந்து இந்த பணத்தை இதன் மூலம் வர்றதை வந்து பல பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவதற்கு தான் பயன்படுத்துகிறார்கள், பயன்படுத்த போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே மால்தீவ்ஸாக இருக்கட்டும், லட்சத்தீவு வழியாகவும் இந்த போதை கடத்தல் நடந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ கூட பார்த்திங்கன்னா மோடி போய் லட்சத்தீவில் வந்து டூரிசம் டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு வீடியோ அவர் போட்டதெல்லாம் பெரிய அளவு வைரல் ஆனதை பார்க்குறோம். ஆனால் அந்த இடத்துலையும் இப்பொழுது பாதுகாப்பை பல மடங்கு அதிகப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. ஏன்னா இப்போ மீண்டும் இந்த போதை அந்த நடமாட்டம் அதிகமாகி வருகிறது. இப்போ நம்ம தமிழகத்தில் பார்த்துருக்கோம் போதை எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நீங்கள் மாணவர்கள் மத்தியில் தான் நிறையா டியூஷன் சென்டர்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கூல் லிப்புங்கிறது எவ்வளவு எளிதாக மாணவர்களை வந்து சேர்கிறது, அவங்க ஸ்கூல் பக்கத்திலேயே எல்லாம் கிடைக்கிறத பார்க்குறோம். இந்த போதை கிடைக்காதனால பல கொலைகள் தொடர்ச்சியாக தமிழகத்திலே நடந்து வருவதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே இவர் சொல்லிட்டாரு, 70 பேர்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்ங்கிறது ஒரு சந்தோஷம். ஆனால் இப்பொழுது அங்கிங்கனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறது போதை தான் தமிழகத்தில் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக வரும் செய்திகள் நிரூபித்து வருகின்றன.
இதை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம்? நம்மளுடைய சந்ததிக்கு இதை வந்து பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்த வகையில் இந்த அரசு எப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அரசே வந்து ஒரு பக்கத்தில் டாஸ்மாக் நடத்திக்கிட்டு இருக்கு. அதன் அடுத்த கட்டமாக போதை மாத்திரைகள். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் ஆன்லைனில் புக் பண்ணி மாத்திரைகளை வர வைக்கிறது, அவங்களாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படியெல்லாம் பார்க்குறோம். பல பார்ட்டிகள் இதற்காகவே போதையை பயன்படுத்தி கொண்டாடணும், நியூ இயரை, பர்த்டேவை அப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நேரத்தில் ரேவே பார்ட்டின்னு ஏதோ எங்கேயோ பாம்பேயில் ஏதோ ஒரு கடற்கரை பகுதியில் பாஷ் ஒரு பேலஸில் எங்கேயோ நடக்கும், அவங்க பெரிய ஃபார்ம் ஹவுஸில் பல நடிகர்கள் இவங்கெல்லாம் பணக்காரர்கள் நடத்தி கொண்டிருந்தது. சாதாரண ஆட்கள் கையில் இப்போ அது அவர்களாலும் செய்ய முடியும், அதற்கான போதைகள் அவங்க கையில் கிடைக்குங்கிற அளவுக்கு இப்பொழுது வந்துவிட்டது. இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலான ஒன்று. இதை நாம் சேர்ந்து காவல்துறை இதை தடுக்கக்கூடிய அந்த நார்கோட்டிக்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் இதை பணியை செய்ய வேண்டும். மாணவர்களோ இல்லை இதை அதிகமாக பயன்படுத்துபவர்களுடைய நடவடிக்கையை பார்த்து ஈவன் நம்ம குடும்பத்திலே கூட யாரோ ஒரு பழக்கத்தினால் கூட ஒரு சிலருக்கு இந்த சமீபத்தில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்போ அவங்களையெல்லாம் இதிலிருந்து மீட்கக்கூடிய அந்த வகையிலே நாம் செயல்பட வேண்டும். ஆனால் இந்த சட்டம் ஒழுங்கு இந்த விஷயங்கிற இதில் பார்க்கும் பொழுது அரசு இன்னும் கூடுதலாக கவனம் கொடுக்க வேண்டும். ஏன்னா இப்பொழுது இந்த போதைங்கிறது 3 பேர் கையில் மாட்டிருக்கிறது. ஜிகாதிகள், மாவோயிஸ்டுகள் மற்றும் விடுதலை புலிகள் அப்படிங்கிறத நினச்சிட்டு இது இந்த நாட்டுக்கே அச்சுறுத்தலாகும்.
விடுதலை புலி.
பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிரதமர் வரப்போகிறார் தமிழகத்துக்குங்கிறாங்க. நாளைக்கு இதை மாவோயிஸ்டுகளோ எல்டிடிகளோ ஜிகாதிகளோ இந்த ட்ரக்னால வரக்கூடிய அந்த பணத்தையும் பல பயங்கரவாத செயல்களுக்கு தான் பயன்படுத்த போகிறாங்க. இன்னும் சொல்கிறேன்னா இந்த ட்ரக்கை காட்டி தான் பல பயங்கரவாத செயல்களே நடத்தப்படுகிறது. இப்போ பார்க்குறோம், நம்ம மும்பை தாக்குதல் நடத்தின அஜ்மல் கசாப் கடைசியாக அந்த பல பேரை சுட்டு தள்ளுறான். அவன் அதற்கு முன்னால் போதை எடுத்துக்கொண்டான் அப்படிங்கிறத அவனே வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கான். இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு தான் அந்த வேலையே செஞ்சான். ஏன்னா அதுதான் கண்ணு முன்னு தெரியாமல் உங்களை எப்படிப்பட்ட பயங்கரவாத செயலும் ஈடுபடக்கூடிய வகையிலே தூண்டக்கூடிய வேதிப்பொருள் அது. ஆகவே இது எல்லாருக்கும் கிடைச்சதுன்னா நாளைக்கு இந்த நாடே சுடுகாடாகும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழக அரசு அதிக அக்கறையோடு கண்காணிப்போடு இதை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.